நான் ஒரு வீட்டுக்கு போயிருக்கேங்க. 65 வயது அந்த ஆண். அவர் தன் மனைவியை அமர வைத்து பாத பூஜை பண்ணுறாரு. அவர் பக்கத்தில் ஒரு பெண்ணானவள் பிறந்து வளர்ந்து ஆளாகி தன்னுடைய சுற்றம், தன்னுடைய உறவுகள், நட்புகள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள், தாய் தந்தை அத்தனை பேரையும் துறந்து புது வீட்டிற்கு ஒருவனை நம்பி வருகிறார் பார்த்தீங்களா?
ஆ.
அவ துறவி பாத பூஜை பண்ணி மலரிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு அதை தொட்டு நமஸ்காரம் பண்ணுறதா ஒரு தடவை தான், ஒரே தடவை பங்குனி உத்தர திருநாள் அன்று இதை செய்யணும்.
எத்தனை முறைங்கய்யா? ம். ம். அது நேரம் இருக்குங்களா ஐயா? எந்த நேரத்தில் பண்ணணுன்றது?
எதை நேரத்தை செய்யலாம்னா, முடிஞ்ச வரை உன் இல்லத்திற்கு மனைவி எனச் சொல்லி ஒருத்தி வந்துட்டா சுக்கிரன் விரைவில் அவள் தாய்மை அடைந்து உனக்கு ஒரு வம்சம் தர வேண்டும்.
ஆ.
அந்த தன்மையில பெண்மைக்கு யார் ஒருவர் கனம் தருகிறாரோ, பெண்மையை யார் ஒருவர் போற்றி நிற்கிறாரோ, பெண்மை எங்கே பூஷிக்கப்படுகிறதோ நிச்சயமாய் அந்த இடத்திலே திருமகள் அழையாமல் வந்து அமர்ந்து கொள்வாள்.
ம். இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆணுக்கு காலமிக்கு விட்டா காசு வரும், பெண்ணுக்கு நீங்கள் காலமிக்கு விட்டா காசு வரும் அப்படிங்கிற ஃபார்முலா தான் சொல்கிறாங்க.
ம் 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 காலமைக்கு விட்டா அதெல்லாம் யார் சொன்னாங்க, எப்படி சொன்னாங்கன்னு தெரியாது.
இந்த பாத பூஜையை பற்றி யாரும் பேசவே இல்லை. ம். ம்.
பெண்ணுக்கு பாத பூஜையே பண்ணணும். அதில் ஒரே ஒரு செய்தி மட்டும் அந்த இந்து தர்மத்தில் நம்மளுடைய தன்மையில் இருக்குது. அது என்ன செய்கிறாங்கன்னா, திருமணம் நடக்கிற அன்னைக்கு அந்த திருமணச் சடங்கு முடிந்து திருமாங்கல்யம் எடுத்து அவளது கழுத்திலே அந்த திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்ட பிறகு தம்பதியர், புதுமண தம்பதியர் அக்னியை வலம் வந்து எல்லாம் முடித்து அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பதுன்னு சொல்லி ஒரு அமைப்பு சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் அந்த மணமகளதுடைய காலை எடுத்து அந்த அம்மி மேலே வச்சு அவளுக்கு அந்த மிஞ்சி போட்டு விடுறது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். அதில் இவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, வாழ்நாளில் முதல் முதலாக உன்னை இன்று நான் கரம் பிடித்திருக்கிறேன், உன் பாதம் பணிந்து என் குலத்தின் கௌரவம், என் குலத்தின் மானம், என் குலத்தின் பெருமை அத்தனையையும் உனக்கு சமர்ப்பிக்கிறேன். இதை காலமெல்லாம் காத்து என் குலத்தின் பெருமையை, கௌரவத்தை, அந்த மானத்தை காத்து தர வேண்டியது உன் கடமையம்மா எனச் சொல்லி அந்த ஆண்மகன் அவளது திருவடியை தொட்டு அந்த அம்மியின் மீது எடுத்து வைத்து அந்த மிஞ்சி போட்டு விட்டுறாரு. அதோட சரி, அவர் அதுக்கப்புறம் அந்த மனைவியோட பாதத்தை தொடுறதே கிடையாது அப்படிங்கிற ஒரு தன்மை, ஒரு கணக்கு தமிழகத்தில் உண்டு. பல இடங்களில் பல திருமணத்தில் நான் பார்த்துருக்கேன். அங்கே அப்படி கிடையாது. வடநாட்டில் வருஷம் ஒரு நாள், அதுக்குன்னு ஒரு நாள் வரும். அந்த நாள் சொல்கிறேன். அன்னைக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, மனைவியை அமர வைத்து, நான் ஒரு வீட்டுக்கு போயிருக்கேங்க, 65 வயது அந்த ஆண், அவர் தன் மனைவியை அமர வைத்து பாத பூஜை பண்ணுறாரு. அவர் பக்கத்தில் 32 வயசு மகன் தன் மனைவியை அமர வச்சு பாத பூஜை பண்ணுறோம்.
எனக்கு என்ன ஒன்றும் புரியலை. இது எங்கள் வம்சம், எங்கள் வழியில் வந்தது. இவள் என் வீடு தேடி வந்த மகாலட்சுமி. இதோ இவள் எங்கள் வீடு தேடி வந்த மகாலட்சுமி. நல்லா கவனிங்க, பல மதங்களிலே பெண்கள் துறவியாக போவாங்க,
ம்.
பெண் துறவிகள் உண்டு. அப்போ மணிமேகலை கூட துறவு பெற்று சென்றதாக சரித்திரம் சொல்லும் சிலப்பதிகாரத்தில். அப்போ ஆபுத்திரன்கையோட அமுத சுரபி அவளுக்கு கிடைத்ததாகவும், அது கொண்டு வறியவர்களுக்கு அவள் அமுது படைத்து அவர்கள் பசியாற்றியதாகவும் வரலாறு சொல்லுது. சிலப்பதிகாரத்தில் சொல்லி வருவாங்க. சரிங்களா? மணிமேகலை வந்து மாதவிக்கும் கோவலனுக்கும் பிறந்தவள் தானே மணிமேகலை. அப்போ பெண் வந்து துறவுல போகிறா. அப்போ துறவிகள்லாம் அன்னைக்கு இருந்தாங்க. புத்த துறவிகள், ஜைன துறவிகள், அதில் ஆண்கள் பெண்கள் எல்லாமே இருந்தாங்க. அவங்களாம் துறவு வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னு. இந்து தர்மம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெண்ணானவள் பிறந்து வளர்ந்து ஆளாகி தன்னுடைய சுற்றம், தன்னுடைய உறவுகள், நட்புகள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள், தாய் தந்தை அத்தனை பேரையும் துறந்து புது வீட்டிற்கு ஒருவனை நம்பி வருகிறார் பார்த்தீங்களா, அவ துறவி.
ஆ. பா பா பா. ம்.
அதுதான் துறவு, அவ தான் துறவி.
ம்.
அந்த கணவன் வீடை பற்றி அவளுக்கு என்ன தெரியும்?
ம்.
ஒன்றுமே தெரியாது. இன்னைக்கு தான் இன்றைய இந்த 21ஆம் நூற்றாண்டுடைய இந்த தன்மையில், இந்த பக்குவத்தில் தான் ஒரு நிச்சயமான பிறகு கூட அந்த ஆண்மகனும் பெண்மகளும் பேசிக்கொள்வதற்கான அனுமதிகள் கிடைக்கிறது. அலைபேசி அது இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு, நீ நல்லா இருக்கியா, நல்லா இருக்கியா, நீ சாப்பிட்டியா, எங்கள் அக்கா வந்திருக்காங்க, எங்கள் மாமா வந்திருக்காங்க, சித்தப்பா வந்திருக்காரு, இந்த அங்கே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, ஒருத்தர் மரணம் அடைஞ்சிட்டாரு, அங்கே போகிறோம் இங்கே இதெல்லாம் கலந்துக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் அது கூட கிடையாது. நிச்சயம் முடிஞ்சாலுமே இந்த பொண்ணு வாட்டிக்கு இவ வீட்டில் இருப்பா, பையன் அவன் வீட்டில் இருப்பான். திருமண மேடையில் தான் மீண்டும் அவங்க சந்திப்பாங்க.
ம். ம்.
அப்போ திருமணமான கையோட அப்படியே கணவன் வீட்டுக்கு வந்துடுவா. யாரை தெரியும்? மாமனாரை தெரியாது, மாமியாரை பெருசாக தெரியாது, கூட பிறந்த நாத்தனார் தெரியாது, நாத்தனார் கணவர், அவங்க குடும்பம், ஒரு கொழுந்தன், அது இது எல்லாம் புதுசு. 20 வருஷமாக, 22 வருஷமாக, 25 வருஷமாக வாழ்ந்த பழகுன அத்தனை உறவுகளையும் துறந்து இவள் இந்த வீட்டிற்கு வந்து இந்த வீட்டை நிர்வாகம் எடுத்து அதை செம்மையாய் கொண்டு வருகிறாள் என்றால் அவள் இந்த வீட்டிற்கு வந்த திருமகள் தான். அவளை எப்படி போஷிக்கணும், அவளை எப்படி பாதுகாத்துக்கணும், அவளை எப்படி கொண்டாடணும், அவளுக்கு பூஜையே பண்ணணும்.
ம்.
நிச்சயமாக என்னுடைய வகுப்பில் அந்த செய்தியை நான் சொல்லுவேன்.
ம். அப்பதான் நான் வந்து உக்காந்தேன்.
அப்படி நான் சொல்லுவேன். அந்த நாள் பங்குனி உத்தர திருநாள், சரிங்களா?
ம்.
இப்போ ஏன்னா பங்குனி உத்தரத்தில் பலவேறு தெய்வங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு.
ம்.
ஸ்ரீராமனுக்கும் சீதாதேவிக்கும் திருமணம் நடந்தது அன்னைக்கு தான்.
கந்தப்பெருமானுக்கும் தேவயானை தாயாருக்கும் திருமணம் நடந்தது அந்த நாளில்தான். ஈசன் அன்னை பராசக்தியை மணந்தது கூட அன்றுதான். அன்றுதான் அவர்கள் தனது வாழ்க்கை துணையாய் வந்த அந்த பெண்ணின் திருவடியை எடுத்து வைத்து அந்த அம்மி மீது வைத்து அவளுக்கு மிஞ்சு அணிவித்து, எங்கள் வீட்டு கௌரவம், எங்கள் வீட்டு மானம், எங்கள் வீட்டு பெருமை அத்தனையும் உங்ககிட்ட தான் ஒப்படைக்கிறேன், எங்களை காப்பாத்துன்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்களாமா, ஒரு மறைமுகமான ஒரு சரணாகதி அடைகிறாங்களாமா.
ம். ம்.
அந்த நாளிலே எந்த ஒரு ஆண்மகன் சற்றும் கூச்சப்படாமல், ஏன்னா இந்த செய்தி வந்து கேட்குறவங்க அது வந்து நம்ம பரம்பரையிலேயே கிடையாது, அதுதான் சொல்ல வரேன், இது நம்ம பரம்பரையிலேயே கிடையாது, நம்ம வம்சத்திலேயே கிடையாது, அப்படி கிடையாதே, இப்படி கிடையாது, உங்கள் வம்சத்திலேயே அப்படி யாருமே பிரிஞ்சு போனதில்லை, இப்போ நீங்கள் பிரிஞ்சு போகிறீங்கல்ல, அதை நினச்சிங்களா?
புதுசு இல்லைங்கய்யா. இல்ல, இல்ல. அது புதுசு அவங்களுக்கு. ம். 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 ம்.
எங்கள் வம்சத்திலே இது வரைக்கும் யாரும் இப்படிலாம் பிரிஞ்சு போனதில்லை. எனக்கு விவரம் தெரியும், எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாங்கள்லாம் கூட்டு குடும்பமாக ஒன்றா வாழ்ந்தோம். இப்போ நீ பிரிஞ்சு போகிற, அப்போ அது ஏன் யோசிக்க மாட்டேங்கிற? இது யோசிப்பேன், எங்கள் வம்சத்திலே இப்படி நடந்ததில்லை, எங்கள் பரம்பரையிலே இப்படி நாங்கள் கண்டதில்லை, அது எப்படி என் மனைவியோட காலை எடுத்து ஒரு தாம்பாளத்தில் வச்சு அவளுக்கு அதில் தண்ணீர் விட்டு பாத பூஜை பண்ணி மலரிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு அதை தொட்டு நமஸ்காரம் பண்ணுறதா?
ம். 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 எத்தனை முறைங்கய்யா?
ஒரு தடவை தான், ஒரே தடவை பங்குனி உத்தர திருநாள் அன்று இதை செய்யணும்.
ம். ம். அது நேரம் இருக்குங்களா ஐயா? எந்த நேரத்தில் பண்ணணுன்றது?
எதை நேரத்தை செய்யலாம்னா, முடிஞ்ச வரை சுக்கிர ஹோரையில் செய்கிறது நல்லது.
ஓகே.
ஒவ்வொரு நாளும் ஹோரை வரும், அந்த ஹோரை சுக்கிர ஹோரையில் செய்யணும்.
ஓர வரும். ஆமாம்.
ஏன்னா அந்த காலம் அது பாருங்கள், அந்த ஜோதிடத்தோடு அது எப்படி இணைச்சு நம்ம தர்மம் சொல்லுது பாருங்க.
ம். ம்.
காலபுருஷ தத்துவம், முதல் வீடு ஆண் வீடு, வீட்டின் அதிபதி செவ்வாய், அவர் ஆண், வீரம், ஒரு நல்ல ஒரு ஆளுமை தன்மை, அது எல்லாமே இருக்குது, சந்தோஷம் எல்லாம் இருக்குது.
ம். ம்.
ரெண்டாம் வீடு பெண், அவ தான் இல்லத்து அரசி. சுக்கிரன் தான் யார்?
இல்லை.
மனைவி, அவ தான் இல்லத்துக்கு அரசி, அவ தான் நிர்வாகம் பண்ணணும்.
ம்.
நீ ஆளுமை பண்ணு, நிர்வாகத்தை அவட்ட கொடு, நிர்வாகம் அவ தான் பண்ணணும். நீ நிர்வாகம் பண்ணி அவ ஆளுமை பண்ணான்னா மாறி போயிடும்.
ம்.
அப்போ பாருங்க, அந்த இரண்டாம் வீட்டின் தலைவனாக ஒரு கிரகத்தை, பெண் கிரகத்தை வச்சிருக்காங்க. சரி, அது விடுங்க. அந்த வீட்டில் வந்து ஒருத்தர் யாரு
சந்திரன் உச்சமாக இருக்காரு.
உச்சமடைகிறது?
ஆ.
யாரு?
சந்திரன்.
சந்திரன். ஏன் தெரியுமா? அது சூட்சமம் சொல்லவா?
ம்.
மனைவி யாரு? சுக்கிரன்.
சுக்கிரன்.
உனக்கு உன் இல்லத்திற்கு மனைவி எனச் சொல்லி ஒருத்தி வந்துட்டா சுக்கிரன், விரைவில் அவள் தாய்மை அடைந்து உனக்கு ஒரு வம்சம் தர வேண்டும்.
ஆஹா.
ம்.
அப்பா சுக்கிரன் என்னதான் மாறுறா?
சந்திரன்.
சந்திரனா மாறுறா.
ம்.
அவ தாய்மை அடைந்து உன் வம்சத்தை வளர்த்த வேண்டும். ஆம்பளை வம்சத்தை வளர்த்திக்குவானா?
ம். வளர்க்க முடியாது.
எப்படி வளர்த்துவேன்? அப்போ வம்சத்தை வளர்த்துவதற்கு யார் வேணும்? நிச்சயமாக ஒரு பெண் வேணும். அதைத்தான் ஆதியில் எடுத்தோன்னே சொன்னேன். எதையும் உருவாக்கி தரும் சக்தி பெண்மை.
பெண். ம்.
அதன் தூண்டுதலாக இருக்கக்கூடிய விதைவோடும் தன்மையில் இருக்கக்கூடிய தன்மை வேணுமானால் ஒரு ஆணாக ஆண்மையாக இருக்கலாமே தவிர அதை உருவாக்கி தரக்கூடிய சக்தி பெண்மைக்குத்தான் உண்டு.
ம்.
அதை ஒன்றுமே சொல்ல முடியாது. இதை ஆன்மீகத்தோடு சிவசக்தியோடு ஒப்பிட்டு சொல்லவா?
ம். சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. ஏன்னா அந்த நானே கேட்கணும்னு நினச்சேன், இந்த பாதத்துக்கு அவ்வளோ பெருமை இருக்கு இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்கணும்னு நினச்சேன். நீங்களே சொல்லுங்க.
சிவசக்தியோடு ஒப்பிட்டு சொல்லவா?
ம்.
சூரன் சூரபத்மன் தவம் இருந்தார், எல்லாம் பண்ணார், வரமெல்லாம் கேட்டார். நாங்கள் அப்படி இருக்கணும், நாங்கள் இப்படி வரணும், பல கோடி யுகங்கள் வாழணும், 1008 அண்டங்களை ஆளணும், எல்லாம் எல்லாம் ஆள் என்னமோ செய்ய ரைட்டு. அழிவு வேணான்னு கேட்கக்கூடாது. யாராக இருந்தாலும் அழிஞ்சு போகணும் ஒரு நாள். எப்படி சூழலில் உனக்கு அழிவு வேணும் அதை வேணா கேளு.
ம்.
அப்புறம் அதை கேட்டு இதை கேட்டு அப்படி கேட்டு அப்போ அழகாக என்ன சொல்கிறாரு ஈசன்? ஆதலால் எமது சக்தி இல்லாமல் உனக்கு அழிவில்லை. போதுமா?
ம்.
சரி, நீங்கள் எப்படி என்னை கொல்லுவீங்க? நான் உங்கள் பிள்ளை இல்லையா? நான் உங்கள் பக்தன் இல்லையா? நீங்கள் எப்படி என்னை கொல்லுவீங்க? அதனால் நீங்கள் என்னை கொல்லவே மாட்டீங்க, எனக்கு மரணமே இல்லைன்னு சொல்லி அவர் ஒரு கணக்கு போட்டு சூரபத்மன் போயிட்டா. அப்படி அட்டகாசம் தாழ முடியல, பல பிரச்சனைகள், தேவர்களாக வந்து முறையீடு பண்ணுறாங்க. இறைவா இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறியே, நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம், காப்பாற்று எங்களை அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன செய்கிறாரு? சரி, இனியும் நம்ம பொறுத்திருந்தா ஆகாது, இப்போதே என்னுள்ளிருந்து ஒரு அற்புத குமாரனை நான் தோற்றுவிக்கிறேன் என சொல்லி ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்ற 5 திருமுகங்கள், அதோடு கூடி ஞானிகருக்கு மட்டும் தெரியக்கூடியதான ஒரு முகம் அதோ முகம்.
ம்.
அது சக்தியோட முகம், அது யாரு கண்ணுக்கும் தெரியாது. ஞானத்தின் உச்சியில் இருக்கவனுக்கு மட்டும்தான் அந்த அதோ முகம் தெரியும். ஈசனுடைய 5 திருமுகங்களை கண்டவர்கள் 1000 பேர், அதோமுகத்தை கண்டவர்கள் எவருமே கிடையாது.
ம்.
அந்த அதோமுகம் சக்தியோடது. 6 திருமுகங்கள் கொண்டு 6 திருமுகங்களிலிருந்தும் அந்த நெற்றிக்கண் திறந்து அந்த அக்னி பிழம்பானது வந்து 6 குழந்தைகளாக மாறி தாமரை மலரிலே தவழ்ந்து நிற்கிறது. கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்து ஆளாக்கி வருகின்றார்கள். நல்லா கவனமாக கேட்டே வாங்க.
ம்.
அப்போ அந்த 6 குழந்தைகளையும் தந்தது ஆண் சிவம். ஒரு நேரம் வருது, அந்த நேரம் வரும்போது சிவமும் சக்தியும் வந்து அந்த சரவணை பொய்கையிலே 6 குழந்தைகளும் விளையாடி கொண்டிருந்த அந்த அற்புத காட்சியை கண்டு, தேவி நீ சென்று அந்த 6 குழந்தைகளையும் ஒன்றிணைத்து ஓர் குழந்தையாக்கு.
அம்பாள் வந்து என் தங்கமே என் குழந்தைகளே அப்படின்னாலாமா. 6 குழந்தைகளும் ஓடி வந்ததாம் அம்மாவை பார்த்து. 6 குழந்தைகளை அப்படி கட்டி அணைச்சி உள்ளே கொண்டு வந்ததில் ஒரு குழந்தை ஆயிடுச்சு. ஒரு குடும்பத்தில் எத்தனை குழந்தைகள் பெற்றெடுக்கக்கூடியதான தன்மையிலே அந்த ஆண்மகன் இருந்தாலும் அந்த குடும்பத்தின் ஒற்றுமையை பேணி காத்து இடம் கண்டு நடந்து அந்த குழந்தைகளை அழகாக அற்புதமாக வளர்க்கக்கூடியவள் தாய்.
ம்.
அவ யாரு? எங்கிருந்தோ வந்தவ.
ம்.
உங்க பாரம்பரியம் தெரியாது, உங்க பரம்பரை தெரியாது, உங்க கௌரவம் தெரியாது, உங்க குலப்பெருமை தெரியாது, எங்கிருந்தோ வந்தவ.
ம்.
அத்தனையும் தெரிஞ்சு அத்தனையும் புரிஞ்சு அதுக்கேற்றாற்போல் நடந்து பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி அந்த குடும்ப கௌரவத்தை கடைசி வரை காப்பாற்றி தருகிறாளே.
அவளுக்கு பாத பூஜை பண்றதுக்கு என்ன இருக்கு?
என்ன கூச்சம் இதில், என்ன தயக்கம் இதில், என்ன மயக்கம்?
என்ன கூச்சம், என்ன தயக்கம்? ம்.
அது எப்படி என் சம்சார காலை தொட்டு நான் பூஜை வைப்பேன்? வைக்கிறான்ப்பா உன் சகோதரன். இந்த நாட்டுக்குள்ளே தான், அமெரிக்காலையும் ஆப்பிரிக்காலையும் செய்யலை, இந்த நாட்டுக்குள்ளே நம்மளோடு பிறந்து நம்மளோடு வாழ்ந்த சகோதரன், வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதரன், மார்வாடி சகோதரன் செய்கிறாரு. இது என் மகாலட்சுமிங்க, இவ எங்கள் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிங்க அப்படிங்கிறாரு. அந்த தன்மையில் பெண்மைக்கு யார் ஒருவர் கனம் தருகிறாரோ, பெண்மையை யார் ஒருவர் போற்றி நிற்கிறாரோ, பெண்மை எங்கே பூஷிக்கப்படுகிறதோ நிச்சயமாய் அந்த இடத்திலே திருமகள் அழையாமல் வந்து அமர்ந்து கொள்வாள்.
ம்.
அழைத்தாலும் வராத இல்லம் உண்டு. அங்கெல்லாம் நீங்கள் தலைகளாக நின்று கூப்பிட்டாலும் வரமாட்டா.
ம். ம்.
வேணாம் சாமி, உங்கள் கதையே வேணாம்
ஏன்னா சில பேர் காலில் எட்டி உதைக்கிறது அதெல்லாம் பண்றாங்க இல்லையா?
சார். காலில் எட்டி மனைவியை உதைக்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு கொடுமைன்னு சொல்கிறீங்களா?
ம்.
இதெல்லாம் நம்ம என்ன பேசுகிறதுன்னு தெரியல. இதை விட கொடுமைலாம் நடக்குது.
ம். அப்போ அங்கே போய் அலை மகள்.
எப்படி வருவா?
ம்.
நிச்சயமாக வரமாட்டா. அவங்க குடும்பம் ஒரு நாள் ஒன்றும் இல்லாமல் போய் நடுத்தருவில் நிற்கும். ஸோ திருப்பி திருப்பி சொல்கிறேன், காலபுருஷன் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்திலே 2 பெண்கள் வராங்க. ஒரு பெண் ஆட்சியாய் வருகிறாள், ஒரு பெண் உச்சமாய் வருகிறாள் என்றால் இவள் மனைவியாய் வந்தவள் தாய்மை அடைந்து பிள்ளை பெற்று உனக்கு வம்சத்தை விருத்தி செய்கிறாள். சந்திரன் முன்னாடி வந்தவ சுக்கிரன். இது எப்படி யோசனை பண்ணாங்க நம்ம முன்னோர்கள்?
உண்மைங்க. அதே மாதிரி காலபுருஷன் நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஒரு யோசனை வருது.
எப்படி கொண்டாந்தாங்க வச்சாங்க? சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
காலபுருஷனுக்கு 2ங்கய்யா சுக்கிரன் வந்து. ஆனால் 2க்கு 11 இருக்கு பார்த்தீங்களா, அது லாபஸ்தானம் ஆயிருதுல்ல.
நிச்சயம் நிச்சயம்.
அப்போ அவங்கள பார்த்துக்கிறப்ப 12ஆம் இடம்ங்கிறது 11 ஆகி லாபஸ்தானம் ஆயிருது பாருங்க.
அற்புதம் அற்புதம்.
இதை வச்சு நான் இன்னொரு செய்தி சொல்கிறேன்.
ம். ம். சொல்லு.
இப்போ நல்லா கவனிங்க, காலபுருஷன் ரெண்டாம் வீட்டை பற்றி பேசுகிறோம்.
ஆ.
ரெண்டுங்கிறது பொதுவாக என்னது?
ம்.
குடும்பம், புது வரவு.
ஆ. ம். புது வரவு. ம்.
ரெண்டு என்பது குடும்பம், புது வரவு.
ம்.
அப்போ ஒரு ஆண்மகன் வீட்டிலே ஒரு புது வரவு யார்?
ம். பெண்.
மனைவி, சுக்கிரன்.
ம். மனைவி. ம்.
மனைவி வந்தாச்சு, இல்லறம் நடத்துகிறார்கள், கருத்தரிக்கிறாள், அங்கே ஒரு குழந்தை உருவாகிறது, புது வரவு.
ம். ம். ம்.
அப்போ புது வரவு என்பது ரெண்டாம் இடத்தை சுட்டுகிறது. முதலிலே வந்த பெண் சுக்கிரன் மனைவி, இரண்டாவதாக அங்கே உச்சம் பெறுவது சந்திரன், தாய், தாய்மை. அப்போ அவள் தாய்மைங்கிற ஸ்தானம் வாங்கி தாய்மை அடைந்து, அவள் தாய்மை அடைந்து உன் சந்ததியை விருத்தி செய்கிறாள்.
ம். ம்.
அவள் அந்த பொண்ணு என்ன சொல்லுவா? என் கணவனுக்கு பிறந்தவள், எங்க சந்ததி, எங்க குடும்பம், எங்க வம்சம், எங்க வாரிசு. பாருங்க, தன் குடும்பத்தையே மறந்துடுவா.
ம்.
என் குடும்பம், என் கணவர். இது வந்து ஒரு பெரியவர் சொல்வார், ஒரு பெண் ஒரு பக்கத்து வீட்டு பெண்ணோட பேசிட்டு இருக்கலாமா. இந்த பெண்ணுக்கு ஒரு பையன், அந்த பையன் பேர் சுரேஷ்னு வச்சுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் பேசுகிற போது சுரேஷோட அப்பாவுக்கு இன்னைக்கு காய்ச்சல், சுரேஷோட அப்பாவுக்கு இன்னைக்கு அவங்க ஆஃபீஸில் ஒரு அவார்டு கிடச்சது, சுரேஷோட அப்பாவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு மனஸ்தாபம் எனக்கு அவருக்கும், சுரேஷோட அப்பா, சுரேஷோட அப்பா, என் கணவன் சொல்லலாம் இல்லையா, சுரேஷோட அப்பா, சுரேஷுக்கு அவர் தான் அப்பா, அவருக்கு தான் சுரேஷ் பிறந்தான்.
ம்.
அதை மறைமுகமாலேயே அவ சொல்வாளாமா.
ம்.
ஏன்னா தான் புகுந்த வீட்டின் பெருமையை, புகுந்த வீட்டினுடைய அந்த கணத்தை, மானத்தை, கற்பை காப்பாற்றுகின்றவள் பெண் எனும்போது அவளை தொழுவதிலே எந்த விதத்திலுமே தவறு கிடையாது, குற்றம் கிடையாது. அது வந்து யோசிக்கக்கூடியதான ஒரு செயல்பாடு கிடையாது.
ம். ம்.
இதை எந்த மார்வாடியாவதும் நமக்கு சொல்லி கொடுத்து, உங்கள் வீட்டிலும் வருடம் ஒரு நாள் இதுபோல் உங்களுடைய இல்லத்தரசியை அமர வைத்து அவளுக்கு பாத பூஜை செய்யுங்கள் என சொல்லி தந்திருக்கிறாரா?
இல்ல, இல்ல, இல்ல.
ஏன்? நாமும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்து விடுவோம்.
ம்.
தப்பு இல்லையா? நாங்கள் சொல்லித் தருவோம், எங்கள் வகுப்பில் நாங்கள் சொல்லித் தருவோம்.
ம்.
ஜோதிட ரீதியாகவே பேசுவோம்.
ம்.
காலபுருஷத்தின் முதல் வீடு, முதல் வீடு ஆண் வீடு, பேர் மேஷம்.
ம்.
அங்கே ஒருத்தர் வந்து ஆட்சி, அவர் யார்? செவ்வாய். இன்னொருத்தர் உச்சம், சூரியன்.
சூரியன். ம்.
அது எல்லாமே ஆண்கள். இருபுறமும் பார்த்தால் ஒரு வீடு 12ஆம் வீட்டில் ஒரு பெண் உச்சம், இன்னொரு பக்கம் 2ஆம் வீட்டில் ஒரு பெண் உச்சம்.
ம். ம்.
அப்போ 2ஆம் வீடு புதுவரவு, 12ஆம் வீடு ஏற்கனவே வீட்டில் இருக்கிற உறவு.
ம்.
அந்த வீட்டில் இருக்கிற பெண்ணும் வந்த பெண்ணும் ஒத்துமையாக இருந்தாலே அந்த வீடு சொர்க்கம்.
ம். மீனத்துல சுக்கிரன் உச்சம் இல்லையா?
மீனத்தில் சுக்கிரன் உச்சம் இல்லையா?
ஆமா, ஆமா. ம்.
அது 12ஆம் வீடா?
ம்.
12ஆம் வீடுங்கிறது என்னது? நம்ம வீடு.
ம்.
அங்கிருந்தா நம்ம வந்தோம், அது நம்ம வீடு.
ம்.
2ஆம் வீடு புதுவரவு.
ம்.
அப்போ புதுவரவு 2ஆம் வீடு ரிஷபம், அங்கே ஒருவர் உச்சம் சந்திரன். 12ஆம் வீடு நம் வீடு, நம் பரம்பரை, நாம் வந்த வழி, அங்கே ஒருவர் உச்சம் சுக்கிரன் பெண். இந்த ரெண்டு பெண்களும் உச்சமடைந்திருக்க நடுவிலே உச்சமாய் கௌரவமாய் ஆண்மை கொண்டு வாழ்பவன் சூரியன்.
ஆகா! ஆகா! அருமையா.
இந்த ரெண்டுல ஒன்று கட்டாலும் இவன் தலை குனிஞ்சு நிற்கணும்.
ம். புரியுது.
இந்த ரெண்டுல ஒன்று கட்டாலும் இவன் தலை குனிஞ்சு நிற்கணும்.
ஒண்ணு கேட்டாலும் தலை குனிஞ்சு.
இது இல்லை, இது எப்படி செட் இதுக்கு பாருங்க, இது நான் ஒன்றும் செட்டப் பண்ணலை.
நான் கேட்ட கேள்வி கூட இது பிரமாதமா இருக்கு பதில். காலபுருஷ தத்துவத்துல அப்படி.
காலபுருஷ தத்துவத்தில் நம்ம முன்னோர்கள் ஞானிகள் செட்டப் பண்ணியிருக்காங்க.
ம்.
மீனத்தில் சுக்கிரன் உச்சம், எப்படி?
ம்.
இப்படித்தான்.
ம்.
மேஷத்தில் சூரியன் உச்சம், ஏங்க அப்படித்தான்.
<laughs>
ரிஷபத்தில் சந்திரன் உச்சம், அதுவும் அப்படித்தான். இதைத்தான் பெருகி வரும் குடும்பம் அட்சய திருதியைன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
சரிங்களா? சித்திரை மாதம் சூரியன் மேஷத்தில் உச்சம். சூரியன் உச்சமடையும் மேஷத்திற்கு பின் வீட்டிலே மீனத்திலே சுக்கிர பகவான் உச்சம். அந்த சூரியன் உச்சமடையும் மேஷத்திற்கு முன் வீடான ரிஷபத்திலே சந்திரன் உச்சம். கிட்டத்தட்ட சூரியனிலிருந்து அவர் ஒரு 25 பாகை 26 பாகை தள்ளி நிற்பார். 12 பாகை என்பது ஒரு திதி பிரதமை, 24 பாகை என்பது இன்னொரு திதி துதியை. துதியை கடந்து திருதியை, அந்த திருதியையே அட்சய திருதியை.
ம். ம்.
அந்த அட்சய திருதியை அன்றும் தன் இல்லத்தரசிக்கு பாத பூஜை செய்யக்கூடிய வடநாட்டவர்கள் இன்றும் உண்டு.
ம். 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 ம்.
பங்குனி உத்தரம் ஒரு கோஷ்டி இருக்காங்க.
ம்.
அட்சய திருதி அன்னைக்கு தன்னுடைய இல்லத்தரசியை அமர வைத்து அவங்களுக்கு புது